அனைவருக்கும் வணக்கம்.
1 10 ஆவி 8 8 E N 8 8
ப.வீ.லக் ஷன், UKG, Mother Teresa Matriculation பள்ளி, Mayiladuthurai.
L N
கிளை பல தாங்கேல்.
T L N L 8 L N N N N L N
ஒரு மரத்தில் அளவுக்கு மீறி அதிகமான கிளைகள் இருந்தால் ஒரு பலமான காற்று அடித்தால் மரத்தின் கிளைகள் முறிந்து
8 8 8 L N N L
விடும் அல்லது மரமே சாய்ந்து விடும்.
M L N L L 8 L
ஒரு புகழ் பெற்ற கல்லூரியில் Veeramani என்ற
N N
மாணவன் நன்றாக படித்து வந்தான்.
N N F N
தனக்கு தேவையான
8 7 F
பொருட்களை வாங்குவதற்கு
N
கணிதம்
N T 8 N N 8 F N N F N F N 8 L 8 N N N N N N N L 8 N L N N N E N N L 8 8 8
கற்று கொடுத்து அதன் மூலம் பெற்ற பணத்தை கொண்டு தனது படிப்பு செலவினை பார்த்து கொண்டான். பேராசை பெரு நஷ்டம் என்பதை உணராத Thavamani என்ற மாணவன் தினமும் காலையில் ஒவ்வொரு வீட்டிற்கும் நாளிதழ் போடுவதும் தண்ணீர் can போடுவதும் கல்லூரி முடிந்து மாலையில் உணவு parcel போட்டு பணத்தை கொண்டு விலை உயர்ந்த கைபேசி மற்றும் motor வாகனத்தை வாங்கி பயன்படுத்தினான்.
N 8 L F F T N T N
தேர்வில் வெற்றி பெற முடியவில்லை.
நி தி நி ந அ அத்து நி அ இல்லே அபி அ ல ந அ
இதை பார்த்த வீரமணி தவமணியிடம், ஒரு மரத்தில் பல கிளைகள் இருந்தால் தாங்க முடியாமல் முறிந்து விடும்.
ஏ அ உ இ உ நி அச்சு அன்னு ல அலி
அதைப்போல் நீ படித்து கொண்டு பல செயலில் ஈடுபட்டால் வெற்றி பெற முடியாது.
இலக்க அச்சி ல அன்னே இல்லே அலி அலக்க
ஒரு செயலில் ஈடுபட்டால் வெற்றி பெற முடியும் என்று கூறினான்.
அச்சி ல அம்மி அன்னே அண்ணா ல ல அன்னே அம்மா அம்மா அண்ணே அண்ணே அச்சு அல்லே அண்ணே அச்சு அப்பே அச்சி அப்ப அணி நிம்மி அம்மா அண்ணு
கிளை பல தாங்கேல் என்பதை புரிந்து கொண்டு எந்த வேலைக்கும் செல்லாமல் முழு கவனத்தோடு படித்து வெற்றி பெற்றான் தவமணி. வீரமணி என்ற மாணவன் உயர்ந்த பணியில் சேர்ந்தான்.
அண்ணி அம்மா ஐ நா அண்ணே இல்ல அண்ணே அல்லே நா
இக்கதையில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்பதை போல் நம்மால் முடிந்த அளவு மட்டுமே வேலை செய்ய வேண்டும்.
உ அண்ணி அண்ணே ஓ நா இல்ல அல்லே அச்சே அல்லே இல்ல அண்ணி அண்ணையா.
நன்றி.